Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் பிரியாணிக்கு வைக்கிற தாளிச்சா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரொம்ப ஈஸியாக தாங்க செஞ்சுருக்கேன். மட்டன் பிரியாணி வச்சுட்டு அதுக்கு வந்து இந்த தாளிச்சா செஞ்சுருக்கேன். நெஞ்செலும்பு வாங்கி அதை வந்து காலையிலே கொஞ்சம் சூப் எடுத்துட்டேன். சூப் எடுத்துகிட்டு அந்த நெஞ்செலும்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதோடு நம்ம என்னென்ன காய் போட்டு எப்படி செய்கிறோம்னு பார்ப்போம் வீடியோக்குள்ளே போய். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு பருப்பு வேக வச்சுக்கணும். குக்கரில் வந்து நான் வந்து துவரம் பருப்பு ஒரு கப்பும் கடலப்பருப்பு அரை கப்பும் சேர்த்து நான் நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் என்னென்ன காய் சேர்த்துக்க போகிறேன்னா, என்னென்ன காய், வாழைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு நான் இன்றைக்கி இந்த தாளிச்சா செய்ய போகிறேன். அதோட மட்டன் வந்து ஒரு 100லேருந்து 150 கிராம் இருக்கும் நெஞ்செலும்பு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா கட் பண்ணி கழுவிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சது சோம்பு போட்டு, சோம்பு பொரிஞ்சது ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை, 2 கிராம்பு, ஒரு கல்பாசி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு அதில் நல்லா அந்த எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கிறணும். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றணும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து தக்காளி, பச்சை மிளகா கண்டிப்பாக போடணும். ஒரு நாலு பச்சை மிளகா போட்டால் நல்லாயிருக்கும். ஃப்ளேவருக்காக தான் பச்சை மிளகாய் தக்காளி போட்டு நல்லா நம்ம மாங்காய் போட்டுக்கிறனால தக்காளி புளியும் நம்ம இதில் ஊற்றணும் கண்டிப்பாக. அதனால தக்காளி புளியை வந்து நம்ம கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி போட்டுக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் புளி கூட இருந்தால் நல்லாயிருக்காது. மாங்காய் வந்து ஒரு மாங்காயில் பாதி போட்டாலே போதும். நான் கொஞ்சம் கூடவே வைக்கிறதுனால ஒரு சின்ன மாங்காய் தான் அப்படியே போட்டேன். நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. மாங்காயிலையுமே வந்து இனிக்கிற மாங்காய், புளிக்கிற மாங்கான்னு பல வகை இருக்குது. அது நம்ம பார்த்து ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா நம்ம புளியும் தக்காளியும் அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சி சேர்த்துக்கணும். மாங்காயுமே பாதி போட்டாலே போதும். இதெல்லாம் போட்டு எல்லா காயுமே நான் கட் பண்ண காயெல்லாம் ஒரே மாதிரி கட் பண்ணி இந்த மாங்கொட்டையுமே இதில் போட்டுட்டேன். நான் நல்லா வதக்கிடணும். உப்பு போட்டு நல்லா வதக்கணும். அந்த வெண்ணெயிலே நல்லா பாதி வெந்துற அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கணும். கொஞ்சம் நேரம் நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கணும். எப்போவுமே நம்ம அடுப்பு நல்லா வேகமாக இருந்து சட்டுன்னு வேலையை முடிச்சிடறோம்னு நினச்சிட்டு நம்ம வந்து பெரிய அடுப்பில் யூஸ் பண்ணாதீங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம யூஸ் பண்ணோம்னாதே காயில் உள்ள சத்தெல்லாம் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். நல்லா காயெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நான் இதில் ஒரு 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடணும். அதனோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம அதை நல்லா வதக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வதங்கும் போதே நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு கைப்பிடி இல்லை கொஞ்சம் ஒரு அரை கைப்பிடி அளவுன்னு வச்சுக்கலாம், கொஞ்சம் புதினாவும் மல்லித்தழையும் சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் நம்ம வந்து ஏற்கனவே பருப்புக்கு போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளுக்கு, எங்கள் மிளகாத்தூள் நல்லா காரமான தூள், அதனால் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது மாதிரி இது போட்டிருக்கேன் கரம் மசாலா, மல்லித்தூள் 1.5 ஸ்பூனுலேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் மல்லித்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த பருப்பையும் நம்ம அதில் சேர்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம வேக வச்சு வச்சுருந்தா முதல்ல நான் சூப்புக்காக நெஞ்செலும்பு சூப்புக்காக எடுத்துட்டேன். வேக வச்சு வச்சுருக்க நெஞ்செலும்பையும் இதில் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு நான் தக்காளி போட்டது போக மாங்காய் போட்டது போக ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் கிடையாது, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு தான் எடுத்திருக்கேன். அதையும் அதில் கரைச்சி ஊற்றி நம்ம உப்பெல்லாம் போதுமானு பார்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட்டோம்னா நம்மளுக்கு மட்டன் பிரியாணிக்கு சூப்பரான தாளிச்சா ரெடி ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.